India versus England fourth test மான்செஸ்டரில் நடக்க போகுது. இதில் இங்கிலாந்தில் லெவன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷம் கழிச்சு திரும்பி இன்டர்நேஷனலுக்கு ஒரு பிளேயர் கம்பேக் கொடுத்துருக்காரு. இப்போ எப்படி இந்தியாவில் வந்து கருணாயர் ஒரு ஏழு வருஷம் கழிச்சு கம்பேக் கொடுத்தாரோ அதே போல் இந்த பிளேயர் வந்து ஒரு எட்டு வருஷம் கழிச்சு கம்பேக் கொடுத்துருக்காரு. இப்போ கருணாயர் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ரன் அடிச்சாரு, அதுவும் சென்னையில் இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டா. அந்த மேட்ச்ல தான் இந்த பிளேயர் வந்து டெபியூட்டே ஆயிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தாறு ரன் ஒரு ரெண்டு விக்கெட் அந்த மாதிரியான ஒரு நல்ல allrounder, left arm orthodox bowler. அவரை தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க எட்டு வருஷம் கழிச்சு. இப்போ அவங்களுடைய டீம் பேட்டிங் ஸ்ட்ரென்த்தை பார்த்தீங்கன்னா பத்து வரைக்கும் அடிப்பாங்க, அதாவது பத்து பிளேயரும் அடிப்பாங்க. கிட்டத்தட்ட இவரோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் கரியர் ரன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எழுநூத்தி சொச்சம். அதில் நம்ம டீம் ஸ்குவாட் எடுத்து வச்சு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல யார் அதிக ரன் வச்சிருக்கான்னு பார்த்தா கருணாயர் தான். அவரும் எட்டாயிரத்தி சம்திங் வச்சிருக்காரு. இப்படி ஒரு பிளேயரை தான் வந்து இங்கிலாந்து இப்போ இறக்கியிருக்காங்க. அவர் பேர் தான் வந்து Liam Dawson. Left arm orthodox, நல்ல ஆல்ரவுண்டரு, சூப்பரான ஒரு மைண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு எட்டு வருஷம் கழிச்சு திரும்பி கம்பேக் கொடுத்துருக்காரு.